மேம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த நவராத்திரியில. இன்றைய தினம் வந்து நம்ம பார்க்க போற பதிவு வந்து நவராத்திரி 5வது நாள், அதுவும் வெள்ளிக்கிழமையில வருது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல பெண்கள் வந்து அதிகமா பூஜைகள் செய்வது, ஆன்மீகத்துல ஈடுபடுறது வந்து வழக்கம். இது நவராத்திரி வெள்ளிக்கிழமையா இருக்கு, அதுவும் அன்னைக்கு பஞ்சமி திதியா அமைஞ்சிருக்கு. சோ இன்றைய தினத்தோட தேவியர் யாரு, எந்த தேவியை வழிபடணும், என்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றணும், என்ன பூஜை பண்ணணும் மேம்?
இன்னைக்கு வந்து 5th டே வந்து பஞ்சமி ரொம்ப இந்த ஸ்கந்த மாதாக்கு வந்து நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு எல்லாமே நம்ம வீடுகள் நமக்கு வாழ்க்கையில எந்த விதமான துன்பங்கள் இல்லை, குடும்பத்துல ஒரு ஒட்டுதல், குடும்பத்துல ஒரு பந்த பாசம் இல்லை அப்படிங்கிறதுக்கு இந்த மா ஸ்கந்த மாதாவை இன்றைய நாள் வேண்டுவோருக்கு இந்த 5ஆம் நாள் வந்து ஸ்கந்த மாதாவை வணங்கி குழந்தை பாக்கியத்திற்காகவும் இன்றைய நாளில் வந்து நீங்க வேண்டிக் கொள்ளலாம்.
அதனால
ஸோ ஸ்கந்த மாதாவினுடைய உருவ அமைப்பே எப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இந்த 9 நாட்களுமே நீங்க தொடர்ந்து நம்மளுடைய ஆன்மீக பரிகாரத்துல ஒவ்வொரு நாளைக்குமான சிறப்பு, அந்த தேவியருடைய சிறப்புகளை வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வரீங்க. 5வது நாள் வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு.
பூஜைகள் நவராத்திரியில நான் நிறுத்துறதே கிடையாது. பட் இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒவ்வொரு நாள் ஒன்று ஒன்று பண்ணுங்கன்னு. ஸோ நீங்கள் இதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்துப்பீங்க, இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, நாளைக்கு உங்கள் பசங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுப்பீங்கிறதுக்காக தான் உங்களுக்கு எல்லாமே நான் சொல்கிறேன்.
தவிர
வந்து அந்த அரங்காவலர் அம்மா வளர்மதி அம்மா வந்து ஒரு 75 டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு யார் 75 பேர் ஃபோன் பண்ணுறீங்களோ நான் கொடுத்துட்றேன்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த நவராத்திரியில. இன்றைய தினம் வந்து நம்ம பார்க்க போற பதிவு வந்து நவராத்திரி 5வது நாள், அதுவும் வெள்ளிக்கிழமையில வருது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல பெண்கள் வந்து அதிகமா பூஜைகள் செய்வது, ஆன்மீகத்துல ஈடுபடுறது வந்து வழக்கம். இது நவராத்திரி வெள்ளிக்கிழமையா இருக்கு, அதுவும் அன்னைக்கு பஞ்சமி திதியா அமைஞ்சிருக்கு. சோ இன்றைய தினத்தோட தேவியர் யாரு, எந்த தேவியை வழிபடணும், என்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றணும், என்ன பூஜை பண்ணணும் மேம்?
இன்னைக்கு வந்து 5th டே வந்து பஞ்சமி ரொம்ப விசேஷம். ஸோ நிறைய பேர் இடங்கள்ல வந்து வாராகிக்கு வந்து இன்னைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நானுமே இந்த பஞ்சமி திதிக்கு நம்ம மயிலை வாராகி குருஜி இருக்கார் இல்லையா, அவர் என்னை கூப்பிட்ருக்காரு பஞ்சமி ஹோமத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாராகிக்காக நான் போய் பண்ண போகிறேன் அன்னைக்கு. ஜென்ரலி என்ன சொல்லுவாங்கன்னா, வாராகிக்கு அன்னைக்கு வந்து மஞ்சள் நிறம் ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா நம்ம வந்து அன்னைக்கு வந்து மா ஸ்கந்த மாதா, அதாவது தேவியினுடைய அன்றைய நாளில் அந்த உருவ அமைப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஸ்கந்த மாதா அப்படின்னு சொல்லிட்டு மடியில் வந்து முருகனை வச்சுப்பா அந்த ஸ்கந்த மாதா அப்படிங்கிறவ.
அந்த பார்வதி தேவியினுடைய அன்றைய நாளைக்கு நம்ம வந்து பச்சை நிறத்தை உடுத்தி மா ஸ்கந்த மாதாவை வணங்கலாம். நீங்கள் இப்படியும் வணங்குற வழியை வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வாராகிக்கு அன்னைக்கு போகணுன்னா கோயிலுக்கு மஞ்சள் நிறத்தை அணிந்து கொண்டு மஞ்சள் மாலை சாத்தி நீங்கள் அர்ச்சனையும் பண்ணிட்டு வரலாம். இந்த ஸ்கந்த மாதாக்கு வந்து நம்ம பார்த்தோம்னா இன்றைக்கி எல்லாமே நம்ம வீடுகளில் வந்து பச்சை நிறம் தான். ஸோ நெய்வேத்தியம் பார்த்தோம்னா நம்ம பச்சை நிறத்தில் பச்சை பயறு, பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறிக்கொழுந்து, அப்புறம் தவனம், வில்வத்தினால் அர்ச்சனை எல்லாமே க்ரீன் கான்செப்டில் நம்ம இன்றைக்கி வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. அண்ட் இந்த ஸ்கந்த மாதாக்கான வரலாறை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்கந்த மாதாவினுடைய வரலாறு வந்து பார்த்திங்கன்னா, சிவபெருமான் வந்து ஒரு பித்தனை போல் இருந்து அவருடைய குடும்பம் வேண்டாம், உலக இதில் எதுலேயும் அவர் லயிக்காமல் சிவபெருமான் போய் தபஸ் பண்ணுறார். தனக்கும் அவ எதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிறது ஒரு துறவு நிலையை எடுத்துக்கொண்டு அவர் போகிறார். அப்போது பார்வதி தேவி இந்த ஸ்கந்த மாதாவாக அவளினுடைய அவதாரத்தில் எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு சந்தோஷங்கள் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவ தபஸ் பண்ணுறா. ஸோ நமக்கு வாழ்க்கையில் எந்த விதமான துன்பங்கள் இல்லை, குடும்பத்தில் ஒரு ஒட்டுதல், குடும்பத்தில் ஒரு பந்த பாசம் இல்லை அப்படிங்கிறதுக்கு இந்த மா ஸ்கந்த மாதாவை இன்றைய நாள். அதனால தான் பச்சை நிறம் சொல்கிறாங்க. பச்சை அப்படின்னாலே செழிப்பு தான், வெல்த். நம்மளை சுற்றி எங்கேயுமே பசுமையாக இருந்தாலே செழிப்பு அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு குடும்பம் செழிப்பாக இருக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமையோடு இருக்கணும்னு. ஸோ மடியில் வந்து அந்த ஸ்கந்த மாதா, முருகன் வந்து ஒரு பெரிய வீரன் இல்லையா? அப்போது அதை போல ஒரு குழந்தை, நம்ம குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இந்த அஞ்சாம் நாள் வந்து ஸ்கந்த மாதாவை வணங்கி குழந்தை பாக்கியத்திற்காகவும் இன்றைய நாளில் வந்து நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். ஸோ ஸ்கந்த மாதாவினுடைய உருவ அமைப்பே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ வந்து ஒரு குடும்பத்தில் எந்த விதமான செழிப்பு வர வேண்டுமோ அதற்கு ஸ்கந்த மாதாவை வழிபாடு செய்கிறோம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். அதே மாதிரி இந்த ஸ்கந்த மாதாவிற்கான கோலம் என்ன, அன்றைய தினத்துல என்ன கோலம் போடணும், என்ன நெய்வேத்தியம் பண்றது வந்து சிறப்பு மேம்?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு பச்சை பயிறு சுண்டல் பண்ணலாம். அன்னம் நீங்கள் வைக்கும் பொழுது கொத்தமல்லி சாதம், இல்லைன்னா கருவேப்பிலை சாதம் அந்த மாதிரி, இல்லைன்னா புதினா சாதம் அந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். அண்டு ஸ்வீட் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ஏதாவது பண்ணுங்கள். பாயசம் ஏதாவது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் பச்சை பயிரில் வந்து பாயசம் பண்ணலாம், நம்ம சுண்டலும் அதில் பண்ணலாம். கோலம் போடும் பொழுது இன்றைக்கி பச்சை நிறத்தில் ரங்கோலி பண்ணுறது ரொம்ப நல்லது. அண்ட் சுவாமி கிட்ட நம்ம பூக்கோலம் போடும் பொழுது நிறைய பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய தவனம், துளசி, வில்வம், இது எல்லாம் சேர்த்து வச்சு நம்ம வந்து புஷ்ப அலங்காரம் பண்ணலாம்.
இந்த 3 நாட்களுமே, அதாவது நடுப்புற இருக்கக்கூடிய இந்த 3 நாட்கள் 9 நாட்கள்ல லக்ஷ்மி தேவிக்கு அப்படின்ற மாதிரி நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க மேம். ஸோ இந்த 3 நாட்களுமே லக்ஷ்மிக்கு சிறப்பான வேற ஏதாவது வழிபாடுகள் செய்வது சிறப்பா? ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கறதால கேக்குறேன்.
இப்போ இன்னைக்கு பஞ்சமி திதி நம்ம வாராகிக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ மக்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் நான் அந்த இப்போ நீங்கள் வந்து எப்படி வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது இருக்குது. துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி எடுத்து வழிபாடு பண்ணால் 3 நாள் 3 நாள் 3 நாள் எடுத்து பண்ணலாம். ஒவ்வொரு நாள் இப்போ நம்ம எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறோம்ல, இப்படி ஒவ்வொரு நாளுக்கான ஒரு தெய்வத்தை எடுத்து நீங்கள் பண்ணணும், அந்தந்த நாளுக்கான ஸ்வரூபத்தை நீங்கள் வந்து பார்க்கணும், இல்லை அந்த ஸ்வரூபத்தை நீங்கள் வணங்கணும் அப்படிங்கிறச்சே நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ இதில் எது வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும்.
ரொம்ப சிறப்பு மேம். ஜென்ரலா ஒரு பதிவு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பதிவோட முழு விஷயங்களையும் மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க ஒவ்வொரு விஷயங்களுமே பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு பதிவுகள்லையுமே சொல்லிட்டு வரீங்க.
ஆமாம்
ஏன்னா ஒரு பூஜை ஒருத்தங்க பண்றாங்க அப்படின்னா அந்த பூஜையை முழுசா அவங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த பூஜையை தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணும்போது தான் பலன் அதிகம்.
ஆமாம்
நம்ம பேசும்போது கூட நீங்க நிறைய முறை அதை சொல்லியிருக்கீங்க. என்ன நெய்வேத்தியம்னு தெரிஞ்சுக்கணுமா, நெய்வேத்தியம் மஸ்ட், அப்போ அதை நம்ம பண்றது சிறப்பு, நம்ம எப்படி ஆத்மார்த்தமா பண்றோம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்
இந்த 9 நாட்களுமே நீங்க தொடர்ந்து நம்மளுடைய ஆன்மீக பரிகாரத்துல ஒவ்வொரு நாளைக்குமான சிறப்பு, அந்த தேவியருடைய சிறப்புகளை வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வரீங்க. 5வது நாள் வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு.
ஆமாம்.
ரொம்ப ஒரு தெளிவான பதிவு.
இதில் நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க நான் இதை வீட்டில் எல்லாம் ஃபாலோ பண்ணுறேன்னு. என் வீட்டில் நான் கொலுவே வைக்க மாட்டேன். எங்கள் மாமியார் காலத்தில் ஒரு ரூமே பெருசாக கொலு வச்சுருந்தாங்களாம். எங்கள் மாமியார் புண்ணியவதி, அவங்க இருக்கும்போதே என்னை இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மாமியாருடைய பர்மிஷனோடையே அதை நான் விட்டாச்சு. இன்னைக்கு வரைக்கும் நான் ஆஃபீஸில் நான் கொலு வைக்கிறேன்னா கலசம்லாம் வைக்கிறது இல்லை. சரிங்க, 4 பேர் வராங்க, வெத்தலை பாக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு அலங்கார கொலுவாக தான் நான் வச்சுருக்கேனே தவிர டெய்லி இந்த மாதிரியெல்லாம் எனக்கு ப்ராக்டிக்கலாக எனக்கு டைமும் கிடையாது. ஒவ்வொரு நாள் இந்த சுண்டல் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி, அதனால் கொலுவை பற்றி நான் பேசுகிறதும் இல்லை நீங்கள்லாம் இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதும் எதுக்குன்னா, இதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ உங்களுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணனே தவிர, மேடம் இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டிங்கன்னா, இதை நான் நிஜமாக நான் இதெல்லாம் பண்ணதே கிடையாது. என் பசங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது அப்போ நான் வீட்டில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற காலத்தில் இன்ட்ரெஸ்ட்டோடு பண்ணேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டோடு இது எல்லாத்தையும் ஒரு ஆனால் அப்போ கூட கொலு வைக்கலை. வீட்டில் லக்ஷ்மி எனக்கு காமாட்சி எல்லாம் விக்கிரகம் இருக்குது, அப்படி வச்சு நான் நிறைய பூஜை பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் எனக்கு அதே மணிகண்டன் தான் வந்து பூஜை பண்ணி கொடுத்துட்டுருக்காரு. 25 இயர்ஸாக அவரும் என் கூட ட்ராவல் பண்ணிட்டுருக்காரு. ஸோ பூஜைகள் நவராத்திரியில் நான் நிறுத்துறதே கிடையாது. பட் இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒவ்வொரு நாள் ஒன்று ஒன்று பண்ணுங்கன்னு. ஸோ நீங்கள் இதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்துப்பீங்க, இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, நாளைக்கு உங்கள் பசங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுப்பீங்கிறதுக்காக தான் உங்களுக்கு எல்லாமே நான் சொல்கிறேனே தவிர இதில் எதுவுமே நான் பண்ணுறதில்ல.
நிச்சயமா மக்களுக்கு ஒரு இன்னொரு விளக்கமும் நான் இதுல சொல்லிடணும் மேம். நீங்க சொன்னீங்க நான் வந்து கொலு வைக்கிறது இல்ல, பண்றது இல்ல, ஆபீஸ்ல வைப்பேன், அது வந்து கொலு மாதிரி தான்.
ஆமாம்,
ஆனா மக்களுக்காக இவ்வளவு விஷயங்கள் நீங்க அந்த சிரமத்தை கூட பார்க்காம எடுத்து சொல்றீங்க இல்லையா, அது வந்து ஒரு பிளஸ் மேம். அதே மாதிரி இந்த கொலு வைக்கலனாலும் இந்த நவராத்திரி 9 நாட்களும் அந்த சுகாசினி பூஜை பண்றது, அந்த விளக்கு பூஜைக்கு கோவில்ல போய் என்ன பண்ணணுமோ அதை பண்றது, இல்ல வேற ஏதாவது ஹோமங்களுக்கு பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆன்மீகத்துல நீங்க தொடர்ந்து செய்யறீங்க.
ஆமாம், ஆமாம். நான் வந்து இந்த நவராத்திரியில் மட்டும் இப்போன்னு இல்லை, என் ஆஃபீஸ்க்கு எப்போ சுமங்கலிங்க வந்தாலுமே நான் வெத்தலைப்பாக்கு கொடுக்காத நான் அனுப்புறதே கிடையாது. அண்ட் இந்த வாட்டி நம்ம இதையும் சொல்லணுன்றது ஸ்ரீவித்யா, திருவேற்காடுல நம்ம விளக்கு பூஜை வந்து ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் தேதி சாயங்காலம் 6 மணிக்கு. ஸோ டோக்கன் நான் சொன்னேன், நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். So first come first served basis தான். இதில் வந்து மேடம் எனக்கு கிடைக்கல அப்படின்றத நீங்கள் சொல்லாதீங்க. ஃபோன் பண்ணுங்கள் என் ஆஃபீஸ்க்கு, அவர் ரெஜிஸ்டர் பண்ணிப்பா. ஏன்னா என் கையில் வந்து அந்த அறங்காவலர் அம்மா வளர்மதி அம்மா வந்து ஒரு 75 டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு யார் 75 பேர் ஃபோன் பண்ணுறீங்களோ நான் கொடுத்துட்றேன்.
சூப்பர் மேம், ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி.
Thank you.